வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுகவுடைய கோயம்புத்தூர் தொகுதிக்கான இந்த தேர்தல் அறிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அது பதினஞ்சாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா கோவை ரைசிங் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து வச்சிருக்காங்க. என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து திமுக என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாலும் மத்தியில் ஆட்சிக்கு வரப்போறது பாஜக. ஸோ பாஜக ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இப்போ திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் மாநில தேர்தல், யார் வந்து முதலமைச்சர் அப்படிங்கிறதை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்று திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் பல தேர்தல் வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கு. சொன்னா அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இது மத்தியில் யார் பிரதமர் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய தேர்தல், modi தான் பிரதமர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றுவது குறித்து நிச்சயமா திமுக வந்து எஃபர்ட்டை போடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. ஒரே வார்த்தையில சொல்லிடுவாங்க, எங்களுடைய ஆட்சி வந்து சென்டர்ல இல்லைங்க, அதனால எங்களால் வந்து டிசிஷன் எடுக்க முடியல, மத்திய அரசாங்கம் ஃபண்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எதை வேணாலும் சொல்லுவாங்க. அதனால கோயம்புத்தூர்ல வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா, யார் வந்து மத்தியில ஆளும் கட்சியாக வரப்போறதோ அந்த வேட்பாளரை வந்து தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறதான் என்னுடைய ஒரு வேண்டுகோள், என்னுடைய பார்வையும் அதுதான். அண்ணாமலையை வந்து பாஜகவுடைய வேட்பாளர் அண்ணாமலையை வந்து எம்பி ஆக்குனீங்க அப்படின்னா மத்தியில் மோடியுடைய ஆட்சி, மோடியுடைய முழு ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்கு. அப்போ modi கிட்ட டைரக்டா பேசி கோயம்புத்தூருக்கு என்னென்ன தேவையோ அதை கொண்டு வருவதற்கான அந்த அந்த பவர் அண்ணாமலை கிட்ட தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புதிய தலைமுறையில வந்து அண்ணாமலை வந்து ஒரு நேர்காணல் கொடுத்தாரு. அந்த நேர்காணல்ல அதிமுகவை மிக கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை விமானத்துல ஏறும்போதும் சரி, விமானத்தை விட்டு இறங்கணும்னையும் சரி, செய்தியாளர்களா சந்திச்சு பேட்டியா கொடுக்குறாரு. இப்படி ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கறதுனால மட்டும் மக்களை கவர்ந்துடலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அதனாலலாம் வந்து ஒன்றும் நடக்க போறது கிடையாது. இப்போ ஒருத்தர் டெல்லியில இருந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராருல, மோடியை சொல்றாரு மறைமுகமாக, ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு வராருல, அதனால என்ன யூஸ் யூஸ் இருக்கு, ஏதாவது திட்டங்களை வந்து கொண்டு வராரா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. இதற்கு பாஜக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் உங்களுடைய ஆட்சி நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நீங்க வந்து மத்தியில பாஜக ஓட கூட்டணி வந்து வச்சிருந்தீங்க. தமிழகத்துல பதினோரு மெடிக்கல் காலேஜ் மத்திய அரசாங்கம் வந்து லான்ச் பண்ணாங்களா இல்லையா? தமிழகத்தில் பதினோரு மெடிக்கல் காலேஜஸ் வருவதற்கு மத்திய அரசாங்கம் காரணகர்த்தாவாக இருந்தாங்களா இல்லையா? அப்ப இவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட modi வந்து தேர்தல் அப்ப ஓட்டு கேட்டு வரும்போது இப்போ modi வரதுனால என்ன யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசியலுக்காக மாத்தி பேசுறாரு எடப்பாடி அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ பாஜக அதிமுக இடையே இந்த டாபிக்ல டிபேட் வந்து நடக்குது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தென் சென்னை தொகுதியில பாஜகவுடைய வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அவர்கள். ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி நிலவக்கூடிய தொகுதி தென்சென்னை தொகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு அட்வான்டேஜான ஒரு ஒரு குட் நியூஸ் வந்து இப்போ பிஜேபிக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, கோயம்பேடு வணிகர் சங்க கூட்டமைப்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஆதரவை அளிக்கிறோம், ஆதரவு வழங்குகிறோம் அப்படின்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க. கோயம்பேடு வணிகர் சங்க கூட்டமைப்பு இதை அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இப்போ பிஜேபிக்கு ஒரு சாதகமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நர்சரி, பிரைமரி, மெட்ரிகுலேஷன், மேல்நிலை மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகள் இருக்காங்களே, தனியார் பள்ளிகள் சங்கம், அவங்க என்டிஏவுக்கு வந்து இப்போ வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து இப்போ வந்திருக்கு. இது வந்து மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, பதினஞ்சு சீட்டு தரேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க, ஆயிரம் கோடி ரூபாய் பணம் தரேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துறேன், அறிவிக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனா உங்க கூட கூட்டணிக்கு வரமாட்டேன், நான் தனித்து தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அறிவிச்சேன். பதினஞ்சு சீட்டு எனக்கு தேவையில்லை, ஆயிரம் கோடி ரூபாய் பணம் தேவையில்லை, முதலமைச்சர் வேட்பாளராக உங்க கூட்டணிக்கு வந்து தான் நான் வந்து முன்னிறுத்தப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. எந்த கட்சி சீமான் அவர்களை இப்படி வந்து கூப்பிட்டுருப்பாங்க, முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறேன் அப்படின்னு எந்த கட்சி சொல்லியிருப்பாங்க? நிச்சயமா பாஜக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அதிமுகவோடு பாஜக கூட்டணி இப்ப இல்லாததே இதுதான் காரணம். எடப்பாடி என்ன சொன்னாருன்னா, ஓகே நாங்கள் பாஜக கூட்டணிக்கு வரோம், ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத அறிவிக்கணும் அப்படின்னு அதிமுக சொன்னாங்க. அதற்கு பாஜக அக்செப்ட் பண்ணல. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களையே முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத அறிவிக்க முடியாதுன்னு சொன்ன பாஜக எப்படி சீமானை வந்து அறிவிக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க? அப்ப நிச்சயமா பாஜக வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, திமுக டெஃபினட்டா சொல்லியிருக்க மாட்டாங்க, அதிமுகவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மூணு பேர் இல்லாம யாரு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் பணம் தரேன், பதினஞ்சு சீட்டு தரேன், முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிறேன் அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? வழக்கம் போல இதுவும் சீமான் அவர்களுடைய கதை தான் அப்படின்னு சமூக வலைதளத்துல நிறைய பேர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திமுகவுடைய ஒரு தேர்தல் விளம்பரத்தை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், என்னன்னா ஆட்டோக்காரர் வந்து கஷ்டப்படுற மாதிரி, பெட்ரோல் இல்லாம பெட்ரோலுக்கு வந்து சிரமப்படுற மாதிரி, பெட்ரோல் விலை உயர்வு காரணமாக சிரமப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து காமிச்சிருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போராட்டம் நடத்தியிருக்காங்க. அவங்களுடைய போராட்டத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? ரேபிடோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பைக்கில் வந்து பைக் டாக்ஸி மாதிரி ரேபிடோ அப்படிங்கிறது. ஸோ பைக் டாக்ஸி வந்து இப்போ வந்து அதிகரித்ததுனால ஆட்டோவை தேடி யாரும் வந்து வரமாட்டாங்க. அதனால தமிழக அரசாங்கம் இந்த ரேபிடோ போன்ற தமிழகத்தை தாண்டி மற்ற மாநிலங்கள்லாம் இந்த ரேபிடோ சேவை, டூ வீலர் சேவையெல்லாம் வந்து கிடையாது. ஆனால் தமிழகத்தில் வந்து இதெல்லாம் வந்து இப்போ இருக்குது. அதனால ஆட்டோ ஓட்டுநர்கள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அந்த வண்டிக்கு வந்து டியூ கூட வந்து கட்ட முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பாவம் ரொம்ப வந்து வேதனையாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் ப்ராக்டிக்கலாக இந்த பெண்களுக்கு வந்து இலவச பஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பஸ்ஸை அறிவித்தது உள்ளபடியாக வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஒரு மாதத்துக்கு அறநூறு எழுநூறுரூவா வரைக்கும் மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ப்ராப்பராக வந்து வாகனம் நிற்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட பெண்கள் வந்து புகார் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியுது. இப்போது இந்த இலவச பஸ்ஸு காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டது ஆட்டோ ஓட்டுநர்கள் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்ல முடியும். பெண்களுக்காக இந்த இலவச பஸ் பயணம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்ட தமிழக அரசாங்கம் ஆட்டோ ஓட்டுநர்களுடைய நலனுக்காக காம்பன்சேட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்கணும்ல, அறிவிக்கல. ஸோ இதெல்லாம் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னைக்கு வந்து போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ தமிழக அரசாங்கம் உடனடியாக ஆட்டோ ஓட்டுநர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல அறிவிப்பை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.